வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தோட இருபது நாள் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பயிர் வளர்ச்சி வந்திருக்கு பாருங்கள். இருபது நாளுக்கு இந்த வளர்ச்சி கரெக்டு தானான்னு தெரிஞ்ச நண்பர்கள் பது கமெண்டில் சொல்லுங்கள். இந்த இருபது நாள் நம்ம பார்த்திங்கன்னா நடவு நட்டதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து பன்னெண்டு அறுபத்தொன்று ஒருக்கா உரம் கொடுத்துருக்கோம். ஸ்ப்ரேன்னு பார்த்திங்கன்னா இலை இலை சாப்பிட்ற இலைப்புழு வந்ததுனால ஒருக்கா ப்ரொஃபினோஃபாஸும் சாஃபும் அடிச்சிருக்கோம். அந்த ப்ரொஃபினோஃபாஸுக்குன்னு முதல்லலாம் கணக்கு கரெக்டாக கண்ட்ரோல் ஆகிட்டு இருந்த புழு இப்போல்லாம் கரெக்டாக கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாவது டோஸ் வந்து எமாமெக்டினும் கோராஜனும் நேற்று ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். முதல்ல மாதிரிலாம் ப்ரொஃபினோஃபாஸுக்கு புழு கேட்குறது இல்லை. இப்போ கொஞ்சம் ஹெவி டோசஸாக போடுறோம். எங்கள் ஏரியாவில் நிறையா பார்த்திங்கன்னா கிரேசியாகவே போயிட்டாங்க. நாங்கள் இந்த டைம் தான் கோராஜன் கொடுத்துருக்கோம். கண்ட்ரோல் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த ஃபீல்டு பார்த்திங்கன்னா அது இதே அளவு வளர்ச்சி இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டைம் இருபதுக்கு இருபது வந்து உரம் கொடுத்துருக்கோம். இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் விடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த அப்பா தண்ணி எடுத்து விட போயிருக்காரு. நம்ம கரைசல் எல்லாம் ரெடி ஆட்டம் ரெடியாக இருக்குது. கடலை புண்ணாக்கு கரைசல் அது கூட பார்த்திங்கன்னா நம்ம பண்ணாரி பயோவிலேருந்து என்பிகே கன்சார்டியா வாங்கியிருக்கோம். அது ஒரு அரை லிட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பண்ணாரி லீஃப் கேர் அது ஒரு அரை லிட்டர். மீன் அமிலம்.
இப்போ நம்ம எதுக்கு இந்த மீன் அமிலத்தை கண்ணா கடலை புண்ணாக்கு கரைசலோட மிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இது இயற்கையாக பயிருக்கு தேவையான தழைச்சத்தை இது கொடுக்கும். நம்ம யூரியா கொடுக்கக்கூடிய வேலையை இது செய்யும். இதை கூட கொடுக்குற என்பிகே கன்சார்டியா என்ன பார்த்தீங்க பண்ணும் பார்த்தீங்கன்னா, மண்ணில் இருக்க தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணையும் பயிருக்கு எடுத்து கொடுக்கும். பேசிலஸ் சப்டிலஸ் வந்து பூஞ்சான நோய்கள் வராமையும் அதே நேரம் மண்ணில் இருக்க சிங் சத்தை பயிருக்கு எடுத்து கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மள வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் முப்பதாம் நாள் பார்க்கலாம்.